ஓ, 7000.
5000 ஒன்றுன்னா சிரிக்காதா? இப்படித்தானே வளமையா?
வளமையாக அப்படி தான்.
வளமையா அப்படிதானே. எந்த கோயிலுக்கு போட்டாரு?
மாவடி முருகன்.
ஆ?
மாவடி முருகன்.
ஆ, மாவடி. ஏ ஓகே சரிங்க. இதான் விலை படுக்க வந்து கிட்டத்தட்ட விலை வந்து 300-400 மீட்டர் தூரம் ஒன்று. படுக்க படுக்க குறையாது. அவர் வேறு அவர் இங்கே மண்ணெண்ணெய் காசை மிச்சம் முடியாது. நாங்கள் கரை கரையிலேருந்து போகிற தூரம் வந்துட்டோம். ஓடலாம் போகிறோம். களைப்புக்கு வெத்தில ஓடக்கூடாது. இதெல்லாம் வந்து ஓனர் அவர் வந்து தொழிலாளி. வாங்க கடலை பார்ப்போம். பாருங்க, பவுல தூரம் போய் கொண்டிருக்கோண்டு. இது வந்து கரையை பார்த்தா கிட்டத்தட்ட 500-1000 மீட்டர் கிட்ட இருக்காங்க. கரை கேட்டுட்டு நம்ம போய் கொண்டிருக்கோம். பாருங்க, போய் கொண்டிருக்கோம். இப்போ நாங்கள் இப்போ எங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் போகணும், உயர போகணும். உயர போய் நாங்கள் இப்போ தொழில் செய்ய போகிறோம். பாருங்க, இப்போ என்ன மாதிரி இந்த இறால் சீசன் இப்போ போகுது. இப்போ என்ன மாதிரி நாங்கள் இப்போ இறால் பிடிக்க போகிறோம், இறால் இப்போ என்ன மாதிரி வேலைப்படுத்துகிற இறால் பிடிக்கிற அது சம்மந்தம் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போவோம். பாருங்க, கடலை பாருங்க. கடல் வந்து மப்பு பிள்ளான காற்று வார இப்போ தான் காற்று வார சந்தர்ப்பமாக கிடாக்கு. அந்த சந்தர்ப்பத்தை தான் உங்களை மீனவர் வந்து நாங்கள் குடும்பத்தை பார்க்கணும் வந்து சரியான தொழிலை பின்பற்றுறாங்க. இப்போ வந்து நான் எத்தனை நாள் தொழில் செய்கிறீர்கள்?
நாங்கள் 5 நாள் கடலுக்கு வந்து 5 நாள் என்ன?
கடலுக்கு வந்து 5 நாளா?
5 நாள்.
என்ன மாதிரி இறால் படுகுதா?
மறுபடியும் தான் போகிறோம்.
கிலோ என்ன கிலோ போகுதா?
கிலோ ஒரு 2000 ரூபா போகலாம்.
2000மா? என்ன மாதிரி ஆள் பங்கு என்ன மாதிரி தர்றாரு உங்களுக்கு? பங்கோ இல்லை?
பங்கெல்லாம் சொல்ல மாட்டோம்.
சொல்ல மாட்டாரோ? பின்னுக்கு வாரா ஓடுறேன்.
பாருங்க மக்களே, நாங்களும் இப்போ ஆழ்கடலுக்கு சென்று இருக்கோம். ஆழ்கடலை பாருங்க, கரையில இருந்து எவ்வளோ தூரம் உண்டு. இதான் வந்து அந்த வெள்ளை கோவில் சீத்தமர புட்டி மணல் புட்டி அதெல்லாம் தாண்டி இப்போ மணக்காடு அங்கே மணக்காடு அங்கே சேர்றோம். மணக்கூட அங்கே தூரமாக நாங்கள் போகிறோம்.
தூரம் பக்கத்துல.
அங்கே மணக்காடு எத்தனை வா தண்ணியில் நாங்கள் போக போகிறோம்?
பக்கத்துல பக்கத்துல.
விலை விட போகிறோம்.
7 மாதம்.
7 வா தண்ணியில், 7 வா தண்ணியில் நாங்கள் விலை படுக்க போகிறோம்னு. எங்களோட கஷ்டங்களை பாருங்க. அப்படி தான் தொழில் செய்கிறது. மீனவர்கள் சும்மா நீங்கள் சந்தையில் வந்து அந்த 50 ரூபா குறைங்க, 100 ரூபா குறைங்க, மீனை குறைச்சி கேட்குறீங்க. ஆனால் அதான் அப்படி கேட்கக்கூடாது. பாருங்க, மீனவர்கள் கஷ்டப்படுற பாருங்க பாருங்க பாருங்க. கிட்டத்தட்ட கரையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 கிலோமீட்டர் வந்து கரையும் வந்து மறைய போகுது. பாருங்க, காவி வந்துட்டார். இப்போ வந்து அந்த வலை வந்து படுத்துனாங்க, வலை இழுக்க போகிறோம்.
படுத்துட்டு இழுத்துட்டோம். விலங்காயிட்டோம்.
இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, விலங்கு அடிப்போம். விலங்கு அடிக்கணும் என்னென்ன கரையால் விட்டு அடிக்கிறான்.
கரையால விட்டது.
விலங்கு அடிக்கிறேன்னா அங்கே அந்த பேச்சு மொழியை தெரியும். மீனவருக்கு கொஞ்சம் பேச்சு மொழி இருக்குதானே. பாருங்க பாருங்க, போட்டு போயிட்டு போட்டு வந்து கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் வேகத்தில் போகுது. பாருங்க, தண்ணி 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 நிறைய பாருங்க. அப்படி கேட்டேன். இவர் வந்து எல்லாம் ரெடி பண்ணுறார். நிறைய வேலை படைக்கிறதுக்கு நான் ரெடி பண்ணுறேன். அவர் வந்து வர ஒரு ஓட்டி, இப்போ கடல் ஓட்டி. அவர் இப்போ நீங்கள் டூரிஸ்டாக வந்தாலும் கூட்டிகிட்டு போவார். இப்போ ஒரு கொஞ்சம் தூரம் கடலுக்கு போக போகிறோம்னாலும் இந்த தண்டை போட்டு வந்து ஃப்ரீயாக கூட்டிகிட்டு போகிறார். அதுக்கான அந்த மனசு இருக்குது. பாருங்க, ஒரு ஆள் எப்படி பிடிக்க போகிறோன்னு பார்க்குறோம் உங்களுக்கு. வேற தொழிலாளி அவர்கிட்ட அந்த அப்படியே கட்டுங்க. இப்போ கட்டுகள் மாட இப்போ கட்டிகிட்டே இருக்கும்.
ரைட்.
வந்து இங்கே நிப்பாட்டியாச்சு. இப்போ காத்தோட அடைய விட போகிறோம் என்ன?
ஆமாம்.
இப்போ காத்தோட அடைய விடுறதால உங்களுக்கு ஒரு சிக்கலும் வராது.
கொடியேறுங்க, கொடியேறுங்க.
உங்களுக்கு கொடி எறிங்க வேணா. கொடியை பாருங்க இப்படி எறிய போறான்னு. இதுதான் கொடி. பாருங்க, கொடி எறிய போறானா. ரைட். இப்போ கொடி வந்து இப்போ நாங்கள் அடையாளத்துக்கு போகிறோம். ஊரேருந்து பார்த்தா நாங்கள் அதை அடையாளப்படுத்தி கொடுக்குறோம் எங்களோட வேலையுண்டு.
எங்க எங்கால?
வந்து காத்தோட வேலை படுக்க போகிறோம் பாரு. அது வந்து மாறி எறிஞ்சிட்டார் கொடியை. அது புதுசு தானே தொழிலுக்கு வந்து.
நான் விலங்கு இங்கே விலங்கு இங்கே அடிக்கும்.
அவர் அதுக்கு பழக்கணும். வேறு உணராக பழக்கணும்.
எதுங்க அங்கால?
பேசக்கூடாது தொழிலாளிகளை. செஞ்சாச்சு வேலை படுக்க போகிறோம் பாருங்க. நாங்கள் கடையார் பக்கம் போகிறோம். அப்புறம் வந்து வலிக்கிறார் என்கிட்ட ஓட்டோ
இயற்கை இந்தியாவில் வந்து இயற்கை அடிக்கணும்டா.
விலங்கு போடு. நானும் சேர்ந்து வேலை படுக்க போகிறேன் கம்பாத்த. என்ன சும்மா அவ்வளோ போகுதுன்னு ஏன் இருக்க வேலையிலும் இப்படி தான் படுக்கிறேன். நம்மளு இருக்க வேலையில் படுத்து அம்மா அவ்வளோ கைகள் எவ்வளோ துடிச்சு இருக்கேன். இந்த வேலை படுக்க வேலை வேணும். இப்படி போகுதுன்னு வேணும் தண்ணிக்காக. அந்த கொடியை பாருங்க, கொடி அங்கே இருக்கு பார்த்தீங்களா? கொடியை தான் இப்போ தேடி பிடி தேடி பிடிச்சி வேலையை பிடிக்கிறது. ஏன் பார்த்தீங்கன்னா போடுறீங்க அடையோ அடையோடுமா?
வலிக்கிறது. ஓ வலிக்க வலிச்சா தானே போகும். காற்று இல்லை, காற்று புள்ளிதானே அடிக்குது.
ஓ துளி காற்று அடிக்குதா?
ஓ சரியான முறையில் காற்று அடிக்குது.
ஆ, இப்போ சரியான முறையில காற்று அடிக்கல. நம்ம இப்போ காற்று அடிக்கிறது சந்தர்ப்பம் இல்லை. நம்ம பாருங்க, மப்புகள் எல்லாம் அண்டை வாட்டுக்கு வந்து இருக்கு. எந்த பக்கத்தான் காற்று அடிக்கும்னு தெரியல. நாங்களுமே கரை போகிற சந்தர்ப்பம் இல்லை. என்ன கரை போவோம்னு ஒரு பயமாக இருக்குது. என்ன அப்படி காற்று மழை வந்து இருக்கு. அந்த காற்று மழையிலேயே நாங்களும் உங்களுக்கு இந்த நாள் மீன் அந்த குடும்பத்தை பார்க்கறதுக்கு நாங்கள் தொழில் செய்ய வந்திருக்கோம். பாருங்க, நாங்கள் ஒரு கஷ்டம் உண்டு. நீங்கள் நாளையில் சந்தை விடிய வந்து சந்தையில் அண்ணா 100 ரூபா குறையுங்க, 50 ரூபா குறையுங்கண்ணா, எங்களுக்கு எவ்வளோ கோபம் வரும் அண்ணா? நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் நாங்கள் விடியப்புறம் 10 மணி குழம்பி வந்து பல வடபுறத்தில் குடியிருக்க வந்து நாங்கள் காலையில் மீனை கூட விற்றா வந்து வியாபாரி மாதிரி கடிகாரம் வந்து அண்ணே 50 ரூபா குறையுங்கோ 100 ரூபா குறையுன்னு கேட்பினோம். அதான் நீங்கள் கேட்காங்க அண்ணா. தயவு செய்து எங்களை கஷ்டங்களை பாருங்க. விலை வடுக்கிற எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ எண்ணெய் செலவு, எவ்வளோ உடம்பு இது அலுப்புகள். இப்போ அது விலை படுத்து முடியுது போல எனக்கு. என்ன கடல் கொஞ்சம் சீராக கிடக்கு. இவ்வளோ காலம் புயல் காற்று அடித்து ஓய்வு கொடுத்துருக்கு கடலுக்கு. எப்போ படுத்த புயல் எப்போ வருதுன்னு தெரியா கிடக்கு எங்களுக்கு. அதான் தெரியல, பார்ப்போம். நாங்கள் புயல் வர கூட கரை போடும். கரை கிட்டத்தட்ட எங்களுக்கு தெரியுதுதான். நாங்கள் அவ்வளோ தூரம் கொண்டு வருதா இல்லை. நாங்கள் இப்போ காற்றடிச்சாலும் நாங்கள் போட்டு எங்களுக்கு கரையை விடலாம். அப்படி இதெல்லாம் நிற்கிறோம். பாருங்கோ, இப்போ விலை படுத்துன்னு முடியல. அவ்வளோ லோங்கான விலை தான். என்று அவ்வளோ தூரம், அவ்வளோ கிட்டத்தட்ட விலைன்ற தூரம் நம்ம ஸ்டார்டில் 300 மீட்டர் சொன்னால் நான் 300 கூட தமிழ் 500 மீட்டர் வரும் போலாம் கூடாது. விலை போகுது, விலை தாண்டுது. காவி இது டிஸ்கோ விலைக்கு சின்ன காவி நினைக்கிறேன். அப்போ அது பாருங்கோ, சின்ன காவி தாண்டுது. கருத்துக்குரிய வழியில் தாண்டுது. ஒரு ஆள் வந்து மேலே வர்றது கீழே கிடத்தனியில் வரும். அதுக்கேற்ற மாதிரி தான் விலை சீராகி இருக்கணும். இப்போ அவன் அடுத்த நாங்கள் விலை படுத்த முடிய மற்ற விலை எழுப்போம், படுத்த எழுப்போம். ஒரு ஆள் வர்றவங்களுக்கு நாங்கள் வீடியோவில் காட்டுவோம்.
பாருங்க நல்ல வீடியோ. என்ன இது கரையை பாருங்க, எவ்வளோ வெள்ளையாக இருக்குது, வெள்ளம் தெரியுது. இங்கே சவுங்காடு இருக்குது, காடு மாதிரி கிடக்கு. அதான் மணக்காடு சவுங்காடு. அங்கால போனால் அங்கால ஓட்டுன்னு தெரியும், குட்டியாக தெரியுது. எல்லாம் சூம் பண்ணி எல்லாம் சூம் பண்ணால் வீடியோ கிளியராக உடையுது. அதனால் சூம் பண்ணுனா உடையும். <clears throat> பாருங்க 2-3 ஓட்டு தெரியுது. ஆனால் உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். வீடியோவில் பார்க்க எனக்கு தெரியல, வீடியோவில் வெயில் ரொம்ப கிடக்கு. இந்த அண்ணன் விலை படுத்துன்னு முடியலை, கலைக்கிறார். அதாவது தண்ணிகள் கொண்டு வந்து தண்ணி கொண்டு வந்தால் வாய் ஃபுல்லாக வெத்தில கதைக்கிறா நிற்கிறேன்.
ஓமோ
ஏன்னா அவ்வளோ களைப்பு தானே. அண்ணாண்டைக்கு நான் சவளை அடிச்சாலும் அடிப்பேன். ஏண்டா ஒரு ஆள் இல்லையோ, கரையோ சவளால் வெளுத்தாலும் வெளுப்பார். நேற்று வந்து நேயே ஆளும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படி வாய்ப்பு இருக்குது. அண்ணன் அப்படி செய்ய மாட்டான்னு நினைக்கிறேன். பார்ப்போம்,
அண்ணா அந்த பழக்கம் இல்லை.
செய்ய மாட்டார். நாங்களும் தானே அவரை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டேன், அண்ணே நான் இந்த கடற்கரைக்கு வா, கடலுக்கு வாரேன், என்ன மாதிரி வேலை படுக்கிறது, எப்படி எடுக்கிறது, ஒரு வீடியோ அப்படி உங்களுக்கு மக்களுக்கு காட்டுறதுக்காண்டி இந்த மீனவரோட கஷ்டத்தை நான் காட்டணும்.
வெள்ளாமல் தானே.
அதுக்காண்டி தான் இந்த நாங்கள் இப்போ வந்து நாங்கள் இவ்வளோ கஷ்டத்துலேயும் மக்களுக்கு இந்த வீடியோ காட்டணும். இந்த மீனவர்களை கஷ்டப்படுறாங்க. நீங்கள் நாளையில் சந்தையில் வந்து அண்ணா 50 ரூபா குறைங்க, 100 ரூபா குறைங்க, மீன் சொல்லி விலை சொல்ல கேப்பியல் என்ன இந்த சும்மா வர மீன் தானே, சும்மா கடையில் பிடிச்சிட்டு வாரீங்க, இல்லை முதல்ல போட்டில் பிடிச்சி வரணும்னா பாருங்க. ஒரு முதல் ஒரு மீன் பிடிக்கிறதுக்கு 5 லட்சம் போட்டு, 6 லட்சம் இன்ஜின், 2 லட்சம் வேலை, மற்ற இந்த கம்பான் காவி கிட்டத்தட்ட 15 லட்சம் ரூபா முதல் போடணும். ஒரு வாங்கிட்டா மீன் பிடிக்கிறது. இப்போ நாளாக வாங்கிட்டா தான் நாங்கள் உழைக்கலாம். பாருங்க 15 லட்சத்தை நாங்கள் எப்போ உழைச்சி பிடிக்கிறது? அப்போ நீங்கள் அதையும் யோசிக்கணும். என்ன அவ்வளோ கஷ்டப்படுது, கண்ணெல்லாம் சிவத்துட்டு மேனேஜ் பிள்ளைகளை தான் குடும்பத்தை தான் உழைச்சி தான் நாளுக்கு லண்டன் ஏடால ஒரு தம்பி, 2 தம்பி, லண்டனில் ஒரு தம்பி, ஏடால ஒரு மகன். நீங்கள் ரெண்டாலும் தான் தன்னை பிள்ளைகளை காசு அனுப்ப கூட தான் உழைச்சி தான் திருவேண்டு அந்த வைராகி இருக்கிறார். நான் அதுக்கு நாங்கள் அதுக்கு ஒரு மாதிரி கை கொடுக்கணும். ஒரு வீரண்டை கொடுக்கத்தான் வேணும். வீரண்டாலும் ஒரு சிரிப்பு சிரிப்பு பெருமை இருக்கு.
பாத்தியா வீராமடா
வேற போலீஸ் போலீஸ் என்ன ரெண்டு வழியாக குழம்பிட்டேன். சரி குறிப்பு செவ்வாய் கிட்டமா
ரைட் ரைட்.
பார்த்தீங்கன்னா சேர்ந்துனா கட்டி வச்சு வேணா பார்த்தீங்கன்னா என்ன கட்டி வச்சாரு பார்த்தீங்கன்னா உன்னையும் கட்டி வைப்பா ஜோதிக்காத அந்த சளியும் செய்யும்.
என்னோட சேர்ந்தா கொஞ்சம்
ஆனா அந்த அப்புறம் கட்டி போட்டு குடிக்க கூப்பிடுமாடா, அதான் இறைச்சலா டாக்குறது. ஆனால் இப்போ வந்து வேலை படுத்து முடியுது அண்ணே. பாருங்க வேலை படுத்து முடிஞ்சுது.
இல்ல விடுங்க, அப்படியே கையா விடுங்க.
கையை வந்து கடைசி காய் போட தெரியல. ஏன்டா தான் அது அனுபவசாலி தானே.
என்ன
அப்போ தான் அந்த தன்னால் முடியுமா? ரைட், இப்போ வந்து வேலை படுத்தாச்சு என்ன? இப்போ நாங்கள் வேலை படுத்தாச்சு. அடுத்தா என்ன செய்ய போகிறோம்டா, அந்த வாங்க நாங்கள் கொடி விட்டாங்களோ, கொடியை பிடிச்சி இழுத்து வேற போகிறோம். கொடியை பிடிச்சி இழுத்து வேற இப்போ இறால் பட்டு தெரியும். இப்போ வேறுங்க நாங்கள் அப்புறம் அடுத்ததுக்கு இறாலை தான் காட்ட போகிறோம் உங்களுக்கு ஃபுல் வீடியோவில். இப்போ இந்த ஆள் வந்து இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணுறார். ஸ்டார்ட் பண்ண என்னன்னா இன்ஜின் கொஞ்சம் பெட்ரோல் கொஞ்சம் கூட கொடுக்கக்கூடாது அந்த 949க்கு.
இதான் தள்ளுங்க பாத்தீங்கன்னா.
இந்த அளவில் ஸ்டார்ட் வேறு ஒன்றும் என்ற ஸ்டார்ட் வந்துட்டு இப்போ நாங்கள் பெருசாக வளர்த்துக்கிட்டு விற்கல.
ஆடுது. முட்டுப்பட்ட சாதனம் தான்
ஆ எது மட்டும் போட்டான்னு போட தீத்துங்க மென்மையாக சாதனை.
இது. விலையில முட்டுப்பட்டாது.
இப்போ பாருங்க, கடைசி கட்டத்துக்கு நெருங்கிட்டோம். எங்கேயும் ஒரு இறாலையும் காண இல்லை. கிட்டத்தட்ட 1 கிலோ இறால் தான் இந்த வேலையில் கிடக்குது.
புரட்டுக்கு இருக்கு.
கிட்டத்தட்ட 500 மீட்டர் வேறு தான் கொடி. கொடி அறிய போகிறானா? ரைட். இப்போ கொடி வந்து இப்போ நாங்கள் அடையாளத்துக்கு போகிறோம். ஊரேருந்து பார்த்தா நாங்கள் அதை அடையாளப்படுத்தி கொடுக்குறோம் எங்களோட வேலையண்டு
எங்க எங்கால
வந்து காற்றோட வேலை படுக்க போகிறோம். பாரு, அது வந்து மாறி எரிஞ்சிட்டார் கொடியை. அது புதுசு ஆன தொழிலுக்கு வந்து அதுக்கு பழக்கணும்.
நான் விலங்கு இங்கே விலங்கு இன்ஜின் அடிக்கும்.
வேறு ஓனராக பழக்கணும், பேசக்கூடாது தொழிலாளிகளை.
இருங்க அங்கால
செஞ்சாச்சு வேலை படுக்க போகிறோம் பாருங்க. நாங்கள் கடையார் பக்கம் போகிறோம். அப்புறம் வந்து வலிக்கிறார் என்ற ஓட்டம்
இங்கால இந்த ஐயாத்தி எடுங்க.
விலங்கு போடு.
இங்கால இந்த ஐயாத்தி அடிக்கணும்டா.
நானும் சேர்ந்து அவரோட வேலை படுக்க போகிறோம். பம்பாத்த என்ன சும்மா அவ்வளோ போகுதுன்னு ஏன் இருக்க வேலையிலும் இப்படி தான் படுக்கிறேன். நம்மளுக்கு இருக்க வேலையில் படுத்து அம்மா அவ்வளோ கைகள் இவ்வளோ தான் வேலை படுக்க வந்து கிட்டத்தட்ட வேலை வந்து 300-400 மீட்டர் தூரம் இல்லை. படுக்க படுக்க குறையாது. அவர் பாரு, அவர் இஞ்சி மண்ணெண்ணெய் காசை மிச்சம் முடியாது எவ்வளோ வலிக்கிறார். என்ன செய்யற இப்படி நாடு
தப்பு காணாதாங்க
அரசாங்கம் அதை கண்டுபிடிச்சும் மண்ணெண்ணெய் இன்ஜினியர் பிடிச்சா கொடுத்தும் தான் தந்தை உடம்பால வலிச்சு தான் துடிச்சு இருக்கார். தான் இந்த வேலை படுக்க வேலை வேணும். இப்படி போகுதுன்னு வேணும் தண்ணிக்காக. அந்த கொடியை பாருங்க, கொடி அங்கே இருக்கு பார்த்தீங்களா? கொடியை தான் தேடி பிடி தேடி பிடிச்சி வேலையை பிடிக்கிறது. ஏன் பார்த்தீங்கன்னா போடுறீங்க? அடையோ அடையணுமா?
நடிக்கிறது. ஓ வலிக்க வலிச்சா தானே போகும். காற்று இல்லை, காற்று புள்ளியானை அடிக்குது.
ஓ துளி காற்று அடிக்குதா?
ஓ லேசான முறையில் காற்று அடிக்குது.
ஆ இப்போ சரியான முறையில காற்று அடிக்கல. நம்ம இப்போ காற்று அடிக்கிறது சந்தர்ப்பம் இல்லை. நம்ம பாருங்க, மப்புகள் எல்லாம் அண்டை வாட்டுக்கு வந்து இருக்கு. எந்த பக்கத்தான் காற்று அடிக்கும்னு தெரியல. நாங்களுமே கரை போகிற சந்தர்ப்பம் இல்லை. இல்லை கரை போவோம்னு ஒரு பயமாக இருக்குது. அப்படி காற்று மழை வந்து இருக்கு. அந்த காற்று மழையிலேயே நாங்களும் உங்களுக்கு இந்த நாள் மீன் அந்த குடும்பத்தை பார்க்கறதுக்கு நாங்கள் தொழில் செய்ய வந்திருக்கோம். பாருங்க, நாங்கள் ஒரு கஷ்டம் உண்டு. நீங்கள் நாளையில் சந்தை விடிய வந்து சந்தையில் அண்ணா 100 ரூபா குறையுங்க, 50 ரூபா குறையுங்கண்ணா, எங்களுக்கு எவ்வளோ கோபம் வரும் அண்ணா? நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் நாங்கள் விடியப்புறம் 2 மணி குழம்பி வந்து பல வடபுறத்தில் குடியிருக்க வந்து நாங்கள் காலையில் மீனை கூட விற்றா வந்து வியாபாரி மாதிரி கடிகாரம் வந்து அண்ணே 50 ரூபா குறையுங்கோ 100 ரூபா குறையுன்னு கேட்பினோம். அதெல்லாம் நீங்கள் கேட்காங்க அண்ணா. தயவு செய்து எங்களை கஷ்டங்களை பாருங்க. விலை வடுக்கிற எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ எண்ணெய் செலவு, எவ்வளோ உடம்பு இது அலுப்புகள். இப்போ அது விலை படுத்து முடியுது போல எனக்கு. என்ன
ஆமாம்
கடல் இன்றைக்கு கொஞ்சம் சீராக கிடக்கு. இவ்வளோ காலம் புயல் காற்று அடித்து ஓய்வு கொடுத்துருக்கு கடலுக்கு. எப்போ படுத்த புயல் எப்போ வருதுன்னு தெரியா கிடக்கு எங்களுக்கு. அதான் தெரியல, பார்ப்போம். நாங்கள் புயல் வர கூட கரை போடும். கரை கிட்டத்தட்ட எங்களுக்கு தெரியுதுதான். நாங்கள் அவ்வளோ தூரம் வந்து வருதா இல்லை. நாங்கள் இப்போ காற்றடிச்சாலும் நாங்கள் போட்டு கரையை விடலாம். அப்படி இதெல்லாம் நிற்கிறோம். பாருங்கோ, இப்போ விலை படுத்துன்னு முடியல. அவ்வளோ லோங்கான விலை தான். என்ன அவ்வளோ தூரம், அவ்வளோ அது கிட்டத்தட்ட விலைன்ற தூரம் நம்ம ஸ்டார்டில் 300 மீட்டர் சொன்னால் நான் 300 கூட தமிழ் 500 மீட்டர் வரும் போலாம் கிடக்கு. விலை போகுது, விலை தாண்டுது. காவி இது டிஸ்கோ விலைக்கு சின்ன காவி என்ன நினைக்கிறேன். அப்போ அது பாருங்கோ, சின்ன காவி தாண்டுது. கட்டுக்குரிய 7 வருது தாண்டுது. ஒரு ஆள் வந்து மேலே வர்றது கீழே கிடத்தானே வரும். அதுக்கேற்ற மாதிரி தான் விலை சீராகி இருக்கணும். இப்போ அவன் அடுத்த நாங்கள் விலை படுத்த முடிய மற்ற விலை இழுப்போம், படுத்த இழுப்போம். ஒரு ஆள் வர்றவங்க நாங்கள் வீடியோவில் காட்டுவோம். பாருங்க, நல்ல வீடியோ. என்ன இது கரையை பாருங்க, இவ்வளோ வெள்ளையாக இருக்குது, வெள்ளம் தெரியுது. இங்கே சவுங்காடு இருக்குது, காடு மாதிரி கிடக்கு. அதான் மணக்காடு, சவுங்காடு. அங்கால போனால் அங்கால ஓட்டுன்னு தெரியும், குட்டியாக தான் தெரியுது. எல்லாம் சூம் பண்ணி எல்லாம் சூம் பண்ணால் வீடியோ கிளியராக உடையுது. அதனால் நம்ம சூம் பண்ணுனா உடையும். <clears throat> பாருங்க, 2-3 ஓட்டு தெரியுது. ஆனால் உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். வீடியோவில் பார்க்க எனக்கு தெரியல. வீடியோவில் வெயில் மப்பா கிடக்கு. இந்த அண்ணன் விலை படுத்துன்னு முடியலை, கலைக்கிறார். அதாவது தண்ணிகள் கொண்டு வந்து தண்ணி கொண்டு வந்தால் வாய் ஃபுல்லாக வெத்தில கலைக்கிறா நிற்கிறேன்.
ஆமாம்.
என்ன அவ்வளோ களைப்பு தானே. அண்ணாண்டைக்கு நான் சவளை அடிச்சான் அடிப்பேன். ஏண்டா ஒரு ஆள் இல்லையோ, நிறைய சவளால் வெளுத்தாலும் வெளுப்பார். நேற்று வந்து நேயே ஆளும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படி வாய்ப்பு இருக்கு. அண்ணா அப்படி செய்ய மாட்டான்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
அண்ணா அந்த பழக்கம் இல்லை.
அதை செய்ய மாட்டார். நானும் தானே அவரை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டேன், அண்ணே நான் இந்த கடைக்கு வா, கடலுக்கு வாரேன், என்ன மாதிரி வேலை படுக்கிறேன், எப்படி எடுக்கிறேன், வீடியோ அப்படி உங்களுக்கு மக்களுக்கு காட்டுறதுக்காண்டி இந்த மீனவர்கிட்ட கஷ்டத்தை நான் காட்டணும்.
வெள்ளாமல் தானே.
அதுக்காண்டி தான் இந்த நாங்கள் இப்போ வந்து நாங்கள் இவ்வளோ கஷ்டத்துலேயும் மக்களுக்கு இந்த வீடியோ காட்டணும். இந்த மீனவர்களை கஷ்டப்படுறாங்க. நீங்கள் நாளையில் சந்தையில் வந்து அண்ணா 50 ரூபா குறைங்க, 100 ரூபா குறைங்க, மீன் சொல்லி விலை சொல்ல கேப்பியல் என்ன இந்த சும்மா வர மீன் தானே, சும்மா கடையில் பிடிச்சிட்டு வாரீங்க, இல்லை முதல்ல போட்டை பிடிச்சி வரணும்னா பாருங்க, ஒரு முதல்ல ஒரு மீன் பிடிக்கிறதுக்கு 5 லட்சம் ரூபா போட்டு, 6 லட்சம் ரூபா இன்ஜின், 2 லட்சம் ரூபா வேலை, மற்ற இந்த கம்பான் காவி கிட்டத்தட்ட 15 லட்சம் ரூபா முதல் போடணும் ஒரு வாங்கிட்டா மீன் பிடிக்கிறது. இப்போ நாளாக வாங்கிட்டா தான் நாங்கள் உழைக்கலாம். பாருங்க, 15 லட்சத்தை நாங்கள் எப்போ உழைச்சி பிடிக்கிறது? அப்போ நீங்கள் அதே யோசிக்கணும். என்ன பாருங்க, அவ்வளோ கஷ்டப்படுது, கண்ணெல்லாம் சிவத்துட்டு மேனேஜ் பிள்ளைகளை தான் குடும்பத்தை தான் உழைச்சி தான் நாளுக்கு லண்டன் ஏடால ஒரு தம்பி, 2 தம்பி, லண்டனில் ஒரு தம்பி, ஏடால ஒரு மகன், நீங்கள் ரெண்டாலும் தான் தன்னை பிள்ளைகளை காசு அனுப்ப கூட தான் உழைச்சி தான் திருவேண்டு அந்த வைராகி இருக்கிறார். நான் அதுக்கு நாங்கள் அதுக்கு ஒரு மாதிரி கை கொடுக்கணும். ஒரு வீரண்டை கொடுக்கத்தான் வேணும். வீரண்டாலும் ஒரு சிரிப்பு சிரிப்பு பெருமை இருக்கு.
பாத்தியா வீராமடா
வேற போலீஸ் போலீஸ் என்ன ரெண்டு வழியாக குழம்பிட்டேன். சரி, குறிப்பு செவ்வாய் கிட்டமா பார்த்தீங்கன்னா சேர்ந்துனா கட்டி வச்சு வேணா என்ன என்ன கட்டி வச்சாரு பார்த்தீங்கன்னா உன்னையும் கட்டி வைப்பா ஜோதிக்கா அந்த சளியும் செய்யும்.
என்னோட சேர்ந்தா கொஞ்சம்
ஆனா அந்த அப்புறம் கட்டி போட்டு குடிக்க கூப்பிடுமாடா, அதான் இறைச்சல் அடாக்குறது. ஆனா இப்ப வந்து வேலை படுத்து முடியுது அண்ணே, பாருங்க வேலை படுத்து முடிஞ்சது.
இல்ல விடுங்க, அப்படியே கையை விடுங்க.
கையை வந்து கடைசி காய் போட தெரியல, ஏன்டா தான் அது அனுபவசாலி தானே. அப்ப தான் அந்த தன்னால் முடியுமா? சரி, இப்போ வந்து வேலை படுத்தாச்சுண்ணே. இப்போ நாங்கள் வேலை படுத்தாச்சு, அடுத்தா என்ன செய்ய போகிறோம்டா, அந்த வாங்க நாங்கள் கொடி விட்டாங்களோ கொடியை பிடிச்சி இழுத்து வேற போகிறோம். கொடியை பிடிச்சி இழுத்து வேற இப்போ இறால் பட்டு தெரியும். இப்போ வேறுங்க நாங்கள் அப்புறம் அடுத்ததுக்கு இறாலை தான் காட்ட போகிறோம் உங்களுக்கு ஃபுல் வீடியோவில். இப்போ இந்த ஆள் வந்து இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணுறார். ஸ்டார்ட் பண்ண என்னன்னா இன்ஜின் வந்து பெட்ரோல் வந்து கூட கொடுக்கக்கூடாது அந்த 949க்கு.
தள்ளும் ப்ரோ பார்த்தீங்கன்னா
என்னது
இந்த இழுவில் ஸ்டார்ட் வேறு ஒன்றும் என்ற ஸ்டார்ட் வந்துட்டு இப்போ நாங்கள் மீன் தான் பெறுது.
ஆடுது.
பாருங்க பாருங்க பாருங்க, மீனை காட்டுறோம் உங்களுக்கு. இந்த மீன் வந்து பாருங்க துடி அதிகமாக சின்ன சின்ன மீன் தான் பெறுது. ஒரு ஆள் காணுங்க. மாம்பழம் மேலே நிற்கி நிறைய நிற்கிது.
இந்த நல்ல கரகளை வளைக்கலாம் போடுவது. பாடன் வளைச்சா வரும். இதான் இறால். இந்த இறால் பிடிக்க தான் வலை ஓட்டுனாங்க. ஆனால் இப்போ ஒரு இறால்ல தான் மாட்டுப்பட்டிருக்கு. பார்ப்போம். விலை கிட்டத்தட்ட 500 மீட்டர் 600 மீட்டர் தூரம் தானே இழுத்து இருக்க இறால் வரும்னு பார்ப்போமா. இதான் இறால். இந்த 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 விலை வந்து ஒரு கிலோ 2000. கொழும்புல வந்து 4000 போகுது. இங்கே வந்து இவங்க இந்த குலர்காரர் வந்து பேக்காட்டி எடுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா பேக்காட்டுறாங்க. 2000 எடுத்துட்டு 2000 சார் சும்மா இருக்கு வீட்டில் படுத்துறவங்களுக்கு 2000 உழைப்பான். இப்படி முளை போட்டு செய்யறவங்களுக்கு 2000 உழைப்பான். என்னென்ன மனச்சாட்சியில் செயற்பாடு தான் இருக்குது.
வாடா
பார்ப்போம். இறாலை போடும். அடுத்த இறால் ரெண்டு பிடிச்சி பாருங்க. இறாலை வந்து ஒரு வலையோட விடையில எனக்கு விளையாட்டுறாரு. கரைக்கு தாரா இருக்கிற இறால் பார்ப்போம் போட்டா பார்ப்போம் என்ன செய்யறாரு. நாங்கள் வீடியோ எடுக்கிறேன். 5 இறாலை கேட்போம். அண்ணே 5 இறால் தாங்க. நாங்கள் இங்கே பாருங்க இறால் போகுது பார்த்தீங்களா? ஒரு ஆள் மட்டும் விளையாட்டி எனக்கு ஆளு சிலைச்சி போடுவார்.
நான் தலைகள் நான் தருவன் பிரச்சனையில வீரர் வந்தாச்சு.
இப்போ பாருங்க, அவர் வந்து சொல்றார் ரியல் விலை என்னன்னா இறால் விலை என்ன கிட்டத்தட்ட சரிதான் என்ன ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும்
2 கிலோ இறாலை கொண்டு வாங்க.
மொத்தமாக 2 கிலோ இறால்லாம் பெரும் என்ன பார்த்தீங்கன்னா என்ன நான் என்ன கேட்டேங்கப்பா பாருங்க. இப்போ விலை இழுத்து முடியல. கிட்டத்தட்ட ஒரு இறால் சேர்த்துட்டேன் பாருங்க. அந்த தண்ணியில் அப்படி இறால் ஊடுன்னு பாருங்க. இறால் ஊடுன்னு பாருங்க. இவ்வளோ இறால்லாம் கிடக்கு. பார்ப்போம். மற்ற விலை இழுப்போம். தொடர்ந்து இந்த விலையை இழுத்து கொண்டிருப்போம். தொடர்ந்து வீடியோ பார்ப்போம். ஒரு பலன் கிடைக்கும் நானே பார்ப்போம். ஒரு ஆள் வருது பாருங்க. ஒரு ஆள் வருது பாருங்க. ஆள் பொடி அப்படி காட்ட போகணும் பாருங்க. ஆள் தான் எங்களோட சிங்கக்குட்டி பல சம்மாட்டி இருக்கு. நிறைய ஹெல்ப்ல செய்கிறவர். இப்போ அடுத்த ஆள் பிடிச்சிருக்கு பாருங்க. சம்மாடி வாயிலா டக்கு ஆள் போட கூடுதலாக கிடக்கு. என்ன எவ்வளோ முன்னுக்கு நிற்கிறார் எழுப்பாரு. முக மூட்டம் வந்து கிட்டத்தட்ட மழை பெய்யுமோ பெய்யாதோன்ற டவுட்லாம் கிடக்கு. பார்ப்போம் இந்த மட்டில் என்ன கிடக்குன்னு பாருங்க. ஆள் என்ன செய்யுதுண்டு பாருங்க. ஆள் வந்து இப்போ விலைய ரெண்டு பேரும் கலந்து நினைக்கணும்.
கொஞ்சம் கொண்டாடுங்க. கொஞ்சம் மினக்கட்டாரு அவரே முழுத்து பார்க்கலாம்.
கடை எழுத்து பார்க்கலாம். ஒரேடியா என்ன ஒரேடியா வாங்கினாங்க.
ஏரியால தனியா
இப்போ கரையை போகிறதுக்கு ரெண்டு செட் வேலை படுத்தினாங்க.
நாளைக்கு இல்லை.
இப்போ ஒரு செட் வேலை படுத்துட்டோம். ஆ சரி பாருங்க. இப்போ இதான் நீலக்கா இவ்வளோ நண்டு வருது பாருங்க.
இதை காட்டுடா முழ
வரும் பாரும் பாரு. என்னென்ன இதான் என்ன பாசி, இந்த கிளாஸ் பாசின்றது பாரு பாரு.
இதான் வந்து கிளாஸ் பாசி. இது அப்படின்னா கிட்டத்தட்ட
உள்ளுக்கு வைப்போம்,
பொட்டிக்கு தான் விட்ட சொல்லுவாங்க. ஏன்னா அப்படித்தான் இந்த விஷம்.
உள்ளுக்கு வைப்போம்.
இதான் கிளாஸ் பாசி. என்ன இந்த விஷம் வந்து கிட்டத்தட்ட 10 தலை நாகபாம்புக்கு சமன்.
போட்டு வழி புரட்டாமல் நடுவுல வைங்க,
சும்மா கையில பட்டாலே
நடுவுல வைங்க.
இது வந்து இந்த 10 தலை நாகபாம்புக்கு சமன். என்ன அவ்வளோ விஷம் என்ன இந்த பாருங்க மக்களே. இந்த இது வந்து அவ்வளோ விஷம். அவர் அதை விளையாட மூடி விட்டார். ஏன்னா கையில கூட படக்கூடாது. அப்படி ஒரு என்ன சொல்றது, அது கை உள்ளங்கையில பட்டாலே கிட்டத்தட்ட
எங்க இங்க அடைக்கணும்.
நெஞ்சு கொஞ்சம் அடைச்சி மூச்சு அடக்கி விட்ட பொட்டி தான் எடுக்கணும். வேற ஒன்றும் செய்யலாது, பொட்டி தான் ஓடணும். ஏன்னா அப்படி என்ன அது என்னன்னு சொல்றது, இதாவது ஆபத்தையும் இருக்கு. என்ன கடத்தொழில சும்மா நிற்கிற நீங்கள் வந்து சந்தையில 500 ரூபா 500 ரூபா குறை கேட்க நானும் தான் அப்போ என்ன என்ன கோபம் பேர் சொல்லுங்க. இதெல்லாம் நீங்கள் யோசிச்சு கேட்க வேண்டாம். இவ்வளோத்த இந்த இதெல்லாம் கடல் கடந்து வந்து நாங்கள் இந்த மீன்களை பிடிக்கிறது எவ்வளோ கஷ்டப்பட்டு பாருங்க. இப்போ சில வேண்டாம் இப்போ ஆஃபீஸில் பேனையை வச்சு நான் ரைட் ரைட்டு இப்போ ஏசிக்கு படுத்துருக்கோம். நாங்கள் உப்பு காற்றுல உப்பு படிய படிய கையில் இங்கே பாருங்க, வேறு பாருங்க. இவருக்கு இப்போ 38 வயசு. கடத்தொழில் செய்கிற பொம்பளை கொடுக்கல. என்ன வேணும்
வாயில வந்த விஷப்பு
அவருக்கு? பொம்பளை என்ன மீனை வேண்டாம், பொம்பளையும் கொடுக்க மாட்டாங்களா? என்ன செய்யறேன்? நாங்கள் சரியா சரியா இக்கட்ட சூழ நிற்கிறோம். நாங்கள் இந்த மீனவனா பிறந்தாலும் கஷ்டம், வாழ்றதும் கஷ்டம்.
இவ்வளோ ஊரை விட்டு
பாருங்க, இவ்வளோ இவ்வளோ ஊரை விட்டு கூட நாங்கள்
சிக்கல் தானே
யாரோனையும் காண இல்லை.
போயிடுமா.
பாருங்க, நாங்கள் விலைகளை இழுத்து முடியுது. ஆனால் இது வரைக்கும் கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு கிலோ இறால் தான் கிடைச்சிருக்கு. அந்த ஒரு கிலோ இறாலையும் கொண்டே எங்களுக்கு எனக்கு அந்த ஆள் கறிக்கு தருதோ இல்லை அவர் கொண்டு வருவார் ஒரு கேள்விக்குறியா இருக்குது. பார்ப்போம், கடைசியில் நடக்கிற பார்ப்போம். அவர் கத்துல என்ன கூடுதலாக கிடக்குறேன்னு இப்போ இதானே அந்த பெரிய கத்துல இதாக வர கூடுதலா என்ன ஓ இது வளர்க்கிறா மச்சான்,
கத்துல கூறல் கூறல் கத்துல இதான் கூறல் கத்துல
இது வளர்க்கிறா மச்சான்.
என்னதுக்கு
தூரம் ஒரு கிலோ இறால் தான் பட்டு இருக்கு. இப்போ கடைசியில் வந்து பேருக்கு விழுந்துட்டு சல்லடை கஞ்சல் எல்லாம் வருது. வருங்க, உங்களை பார்த்தாலே தெரியும், வீடியோ பார்த்தாலே தெரியும். இடக்கடை மீனும் பெறுது. அது மீன் வந்து ஒரு சதத்துக்கு வீடியோ மீன் கருவாடு போடாத. ஏன்னா நம்ம கருவாடு போடலாம். கருவாட்டுக்கும் ஓ அங்கெல்லாம் வந்து ரெண்டு போட்டு இருக்கு.
ரெண்டு ஓட்டுன்னு வேணும்.
ரெண்டு போட்டுக்காரரும் இந்த நாட்கள் தான் செய்து கொண்டிருக்கோம்.
இஞ்சாலே இல்லையா?
நான் இப்போ அங்கால போய் தான் பார்க்க போறேன்.
பாத்தீங்கன்னா இஞ்சாலே இல்லை.
அங்கால கிடாக்க தெரியல. போய் பார்ப்போம். போய் பார்த்துட்டு உங்களை நாங்கள் அந்த கரெக்டாக வீடியோ இதோட சேர்த்து நினைப்போம்.
இதுக்கு ரெண்டு ஓட்டு அவன் கையில ஓடிட்டான்.
பாருங்க, அப்படியே நீங்கள் இந்த வீடியோ சேர்த்து பார்த்துட்டு இருக்கோம். ஒரு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வியூசன் கிடைக்கும், நல்ல ஒரு வீடியோசனம்.
இங்கே பாருங்க, கடலை பாருங்க, அப்படி அமைதியாக இருக்குன்ட்டு. இதை போல மீனவர் வாழ்க்கையும் அப்படித்தான். சில நேரம் அமைதியாக இருக்கும், சில நேரம் பொங்கி இருக்கும். மீனவர் வாழ்க்கையே அப்படித்தான்.
இதான் கிழக்கு.
இப்போ இந்த மீன் பட்டா அவர் அமைதியாக போய் வீட்டை சாப்பிடுவார். மீன் இல்லாட்டி பொங்கி தான் போவார் வீட்டை.
இதான் கிழக்கு.
இதான் வந்து <clears throat> பத்தியத்துக்கு கிழக்கு காட்டு பண்ணது அப்படியே. இது அந்த புள்ள மாசமாக இருக்க பொம்பளை பிள்ளைகள் சாப்பிடக்கூடிய மீன்.
இதான்
சிறந்த மீன் நாங்கள் இதை தான் சொல்லுவோம். இது ஒரு நல்ல மீன் தான், படுக்கிலா மீன்.
பொம்பளைகளுக்கு தேவைப்பட்ட மீன்.
இந்த புதுசாக கல்யாணம் கட்டுறாங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம் கட்டாயம்.
பொம்பளைகளுக்கு தேவைப்பட்ட விடுங்க ஐயா.
பொம்பளைகளுக்கு விரும்பி பொம்பளை பிள்ளை விரும்பி சாப்பிட்ற மீன். நான் உங்களுக்கு ஏன் கல்யாணம் நடக்க என்ன காரணம்?
சிக்கன் பெண் தரேன்.
பெண் நான் இப்போ பொம்பளை பிள்ளை பேத்துட்டு உங்களுக்கு என்ன கட்டாயம் பொம்பளை இல்லை? மீன் என்ன காணியில் என்ன பாருங்க பாருங்க பாருங்க. இதான் என்ன அந்த நண்டு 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 சொல்லிட்டு நண்டு சொல்லுவாங்க. நண்டு நண்டு அதுதான் கடிச்சானா வேலைக்கு மாட்டேன்.
அதுதான்
அந்த பழைய வச்சுருக்கோம். உங்களுக்கு அனுபவம் காணா தொழிற்செய்யல, நண்டு பிடிக்க தெரியல. பாருங்க, இதனால இந்த நண்டு இந்த ஒரு கிலோன்னா 4000 அண்ணா.
1500
இந்த நண்டு நண்டு வந்து ஒரு கிலோ 4000. அப்படித்தான் இந்த நண்டு இந்த பெருமை தான்.
பக்கத்துல கூடு போடுறான்.
விஷமும் பெரும் அண்ணே. ஆனால் இப்படியான பெருமையான மீனும் பெரும் அண்ணே.
மீன் வந்தா தூக்குது.
பாருங்க, அது திரளி எல்லாம் கிடக்கு, உருப்பட திரளி. ஆனால் அல்ல பெரிய திரளி.
இறாலண்டா அப்படியே வழி கொண்டு போடுற.
வலிக்கு கொண்டு
அவர் பாருங்க, இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நான் 30 வருஷமாக கடத்தொழில் செய்தார். ஆனால் அவர் 75ஆம் ஆண்டு பிறந்தாலும் பொம்பளை கொடுத்துட்டாங்க அவருக்கு, வேலை கொடுத்துட்டாங்க.
வேலைக்கு
வேலை கல்யாணம் காட்டிட்டார்.
கிண்டியோட பாத்திய நான் வீட்டை அவசரம் கூழ் அடிச்சு அப்பா இப்படி அவனும் ஏத்தாரு.
பாருங்க, பாருங்க, வேற கஷ்டத்தை பாருங்க. நீங்கள் சும்மா நினைக்கலாம் கடத்தொழில் ரெண்டா அப்புறம் சும்மா காசு நினைக்கலாம். இவ்வளோ கஷ்டம் என்ன நினைக்கிற மாதிரி தொழில் செய்கிறது கஷ்டம். இவ்வளோ காற்று மழைக்கு நினைஞ்சு வந்து இப்போ சில்லி திடீர்னு மழை வந்தானே நாங்கள் எங்கே போகிறது? உடம்பு நினைத்தான் போகணும். ஆனால் வேறு மேசம் வேலையோ லட்சம் வேலையோன்னு போனால் நாங்கள் மழை வந்தால் நாங்கள்
நான் கோபத்தில் அடிக்கிறேன்.
இருக்கலாம். இப்போ வேறு வந்து அவருக்கு மீனை காணையில் அந்த ஒரு சொன்னா தானே கடல் வந்து கடல் மாதிரி தான் கடல் வாழ்க்கை. அமைதியாக இருப்போம், பொங்குவோம். சில நேரம் கடல் அமைதியாக இருக்கும், சில நேரம் வந்து பொங்குவோம். அது மாதிரி தான் கடல்.
கட்டி விடு, கட்டி விடு.
இது இப்போ வந்து வேலை இழுத்தாச்சு. இப்போ நாங்கள் இப்போ அடுத்த செட் வேலை இழுக்க போகிறோம். வாங்க அந்த வீடியோ போய் பார்ப்போம்.
வார்த்தை அதான் நாலு படை.
இப்படி வந்து பட்டையை சேர்ப்பாங்க.
அதை விட்டு வார்த்தை.
இப்படி சட்டையை சேர்த்து போட்டு வந்து கிலோ கொண்டு கொடுப்பாங்க. கிலோ 5000 ஆகும். என்ன இப்படி தான் வந்து வேலையை வந்து இறாலை தட்டுறது வந்து வேறு ஆள் எப்படி அந்த 6 மாத பிள்ளையே அந்த தூக்குற மாதிரி தான் இறாலை தட்டணும்.
ஐயோ,
பாருங்க, அதை போய் தட்டு
ஒரு மாத பிள்ளைல 6 மாதம்.
6 மாத பிள்ளைய பராமரிக்க தான் இறாலை தட்டணும். இப்படி தான் உங்களை தொழிலை பாருங்க. இத்துடன் நாங்கள் இந்த.